10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் கட்டுவது தொடர்பாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தேவையற்ற சர்ச்சையை உருவாக்கி வருவதாக ராஜஸ்தான் முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அசோக் கெலாட், மன்மோகன் சிங் போன்ற ஒரு சிறந்த ஆளுமையின் உடலை தகனம் செய்வது மற்றும் அவருக்கு நினைவிடம் கட்டுவது தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தேவையற்ற சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. அரசின் இந்த நடவடிக்கைக்கு நாட்டு மக்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய பிறகு மற்றும் பொதுமக்கள் கொடுத்த அழுத்தத்தினால்தான் பாஜக அரசு எதிர்காலத்தில் அவருக்கு நினைவிடம் கட்டுவதாக அறிவித்துள்ளது. 2010ஆம் ஆண்டில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் பைரன் சிங் ஷெகாவத் இறந்த பிறகு பாஜக கோரிக்கை வைக்காத நிலையில் காங்கிரஸ் அரசு ஜெய்ப்பூரில் உடனடியாக இடத்தை ஒதுக்கி அங்கு நினைவிடம் கட்டப்பட்டது. 2012ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் பால் தாக்கரேவின் மரணத்திற்கு பிறகு காங்கிரஸ் அரசு அவரது இறுதி சடங்கிற்காக மும்பை சிவாஜி பூங்காவில் ஒரு சிறப்பு இடத்தை ஒதுக்கியது என்று தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் அனைத்து கட்சிகளின் தலைவர்களுக்கும் மரியாதையுடன் பிரியா விடை கொடுத்தது என்றும், ஆனால் மன்மோகன் சிங் விஷயத்தில் பாஜக இவ்வாறு நடந்து கொள்வது துரதிருஷ்டவசமானது என்று அசோக் கெலாட் விமர்சித்துள்ளார். ஆனால் நரசிம்மராவ் மற்றும் பிரணாப் முகர்ஜியின் இறுதி சடங்குகளில் காங்கிரஸ் நடந்து கொண்ட விதம் பற்றி அசோக் கெலாட் எதுவும் கூறவில்லை.